நான் உங்கள் Guinness Ravi. இன்று குழந்தை பராமரிப்பு, நமது வீட்டில் இருக்கின்ற பொருட்களை வைத்து பிறந்த குழந்தை முதல் ஒரு வருட குழந்தை வரை நீங்கள் என்ன மாதிரி செய்தால் குழந்தையோட ஆரோக்கியங்கள் அதிகமாகும், ஆரோக்கியம் நல்லபடியாக குழந்தைகள் வளரும். ஆகவே இப்பொழுது நமது வீட்டில் ஒரு குழந்தை சந்தான பாக்கியங்கள் கிடைக்கிறது, ஊடே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கிறோம். தாய்ப்பால் தேவையான அளவுக்கு கொடுக்கும் பொழுது அந்த குழந்தை ஆரோக்கியமாக வளரும். நீங்கள் குழந்தையை தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது அது அழுதுச்சுன்னா நாம கொடுக்கும் பொழுது என்னன்னா நம்மளுக்கு ச சௌரியமா இருக்கிற மாதிரி நாம கொடுக்க ஆரம்பிப்போம். அப்படி கூடாது. குழந்தை வந்து இடது மார்பில் பாப்பா குழந்தை வந்து வா பால் குடிக்குதுன்னா அந்த நீங்க சமணங்கால் போட்டுக்கணும். சமணங்கால் போட்டு அந்த குழந்தை தலைப்பகுதி மார்புலையும் இடுப்பு பகுதி உங்களுடைய தொடைக்குள்ளும் கால் பகுதி மேல் பக்கம் ஒரு வி மாதிரி இருந்தா தான் அந்த குழந்தை தாய்ப்பால் கொடுப்பதை வந்து உங்களுக்கு ஜீரணமாகும். ஏன்னா குழந்தை நீங்க மல்லாக்கா படுக்க வச்சு கொடுத்தீங்கன்னா அந்த புறப்போயிருன்னு சொல்லுவாங்க. ஆகவே எந்த பகுதியில் நீங்க வலது பக்கம் குடித்தாலும் சரி, குழந்தைக்கு தாய்ப்பால் இடது பக்கம் கொடுத்தாலும் அந்த கொடுக்கும் பொழுது அந்த குழந்தை தலை மேல் பக்கம், இடுப்பு வந்து உங்களுடைய தொடைக்குள் சமணங்கால் போட்டிருந்தீங்கன்னா தொடைக்குள்ள அந்த கால் வரணும். மறுபடியும் அந்த இடுப்புல இருந்து கால் பகுதி வந்து மேல் பக்கம் இன்னொன்னு. அப்ப வி மாதிரி வரும் பொழுது குழந்தைகள் தாய்ப்பால் குடிக்க குடிக்க நேரடியாக குடல் பகுதிக்கு செல்லும். இல்லையே அந்த குழந்தைக்கு கதக்க ஆரம்பிச்சிடும். ஜீரணமாகலைன்னா கதக்கும். ஆகவே நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கறது வந்து முழுமையாக முறையாக கொடுக்க வேண்டும். கொடுக்கும் முன்பு உங்களுடைய மார்புகளை சுத்தமாக கழுவிக்கொண்டு தாய்ப்பால் கொடுத்ததுக்கு அப்புறம் மீண்டும் உங்களுடைய மார்புகளை சுத்தமாக கழுவ வேண்டும். ஏனெனில் நீங்கள் துணி எந்த துணி போட்டிருந்தாலும் அந்த துணியில் இருக்கிற கண்ணுக்கு புலப்படாத சின்ன சின்ன காட்டன் அந்த பஞ்சுகளோ நூல்களோ அந்த துணியோடைய எச்சங்கள் உங்களுடைய மார்பில் படும். குழந்தை குடிக்கும் பொழுது அந்த குழந்தை குழந்தைக்கு வந்து அது இன்ஃபெக்ஷன் ஜீரணமாகாமல் தடுக்கும். ஆகவே குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது முன்பும் கொடுத்த பின்பும் உங்களது மார்பகங்களை சுத்தமாக கழுவுங்கள். அதே மாதிரி குழந்தை பால் குடிக்கிறதுக்கு முன்னாடியும் வாய்ப்பகுதியிலே உதகடிலே சுத்தமாக ஈரத்துணியில் வச்சு நல்லா தொடங்க. குடித்த பின்பும் குடித்துட்டு லேசாக முதுகு பகுதியை தட்ட வேண்டும். அப்பதான் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு ஒரு ஏப்பம் ஒன்று குழந்தைக்கு வரும். இல்லாட்டி அந்த குழந்தை காரணம் இல்லாமல் நொய்ன்னு அழுதுகிட்டே இருக்கும். அப்போ அந்த குழந்தை வந்து தாய்ப்பால் கொடுத்தாச்சு. இனி அடுத்து அந்த தாய்ப்பால் கொடுத்ததுக்கு அப்புறம் குழந்தைக்கு ஜீரணமாகணும். ஜீரணமாகாம காரணமே இல்லாம அந்த குழந்தை வீர் வீர்னு கத்துச்சுன்னா நீங்க வயிற்று பகுதி தொட்டு பார்த்தீங்கன்னா வயிறு முறைச்சலா இருக்கும். அப்ப முறைச்சலா இருக்குன்னா அந்த குழந்தைக்கு கொடுத்த பொருள்கள், உணவு, அதாவது பாலோ ஏதாச்சும் நீங்க ஒரு சின்ன குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடு நசுக்கி கொடுப்பீங்க. ஆகவே அந்த தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது அந்த ஜீரணம் ஆகலை அப்படின்னா அந்த குழந்தையோட வயிற்று பகுதி கும்முன்னு இருக்கும், கெட்டியா இருக்கு. அழுத்தம் அழுத்தி பார்த்தீங்கன்னாலும் கூட அது காத்து பலூன் மாதிரி ரொம்ப கெட்டியா இருக்கும். அதையே வந்து அந்த குழந்தைக்கு வந்து காரணம் இல்லாம அழுகுது அப்படின்னா ஜீரணமாகலைங்கிறது காரணம். அந்த ஜீரணமாகணும் அப்படின்னா பச்சை கற்பூரம்னு சொல்லுவாங்க. கோயிலெல்லாம் தீர்த்தத்துக்கு அந்த பச்சை கற்பூரம் போடுவாங்க. லட்டுக்கு வந்து பச்சை கற்பூரம் போடுவாங்க. ஆகவே நாட்டு மருந்து கடையில பச்சை கற்பூரம் கிடைக்கும். அந்த பச்சை கற்பூரத்துல ஊசி நுனி அளவுக்கு சின்ன ஒரு சங்கடை அளவு இல்லை ஒரு ஸ்பூன் தண்ணியில அந்த ஊசி நுனி அளவுக்கு பச்சை கற்பூரம் கலந்து சங்கடையில குழந்தைக்கு வாத்து விட்டீங்கன்னா அந்த காரணமே இல்லாம குழந்தை ஜீரணமாகாம இருக்கிற பொருள்கள் ஜீரணமாகும், உணவுகள் ஜீரணமாகி அந்த குழந்தை அபர்ன்னு ஒரு ஏப்ப விட்டுச்சுன்னா அந்த குழந்தைக்கு வந்து சாப்பிட்ட உணவுகள், பால்கள், தாய்ப்பால்கள் நல்ல ஜீரணமாகி குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். சரி, இந்த குழந்தைக்கு சத்தான பொருள் என்ன கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க யோசிக்கும் பொழுது என்ன ஆகாரம் வேணாலும் நீங்க கொடு தெரியும், உங்களுக்கு தெரியும். குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடை நல்லா மசிக்கி கொடுப்பீங்க, உப்பு பருப்பு இதெல்லாம் கொடுப்பீங்க. அதில் நெய் போட்டு ஃபஸ்ட்டு நெய் மட்டும் சாப்பாட்டில் கலந்து கொடுப்பீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு பருப்பு இதெல்லாம் போட்டு கொடுப்பீங்க. ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் குழந்தை ஆகும் பொழுது அந்த குழந்தைக்கு அப்பக்கோவ தலை என்று கூறுவார்கள். கிராமத்தில் இன்னமே வீட்டில் முன்பகுதி வச்சிருக்க மாட்டாங்க. கோவையில் அது ஒரு இனம், வல்லாரக்கீரை மாதிரி இருக்கும்.
கோவக்காயை பார்த்தீங்கன்னா நீள்வட்டமாக இருக்கும். இந்த அப்பக்கோவைங்கிறது வந்து உருண்டை வடிவில் இருக்கும், நல்லா சிகப்பாக இருக்கும். இலை வந்து பல்லார்க்கீரை மாதிரி இருக்கும். கொடி இனம் இது. இந்த இது அந்த செடியை நீங்கள் அந்த கோவை இலையை வந்து உருவி அந்த குழந்தைக்கு நல்லா கடைஞ்சு கீரை மாதிரி பண்ணிட்டு சாப்பாட்டில் பிணைஞ்சு நீங்கள் கொடுக்க கொடுக்க குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வரும், கல்லீரல் பலமடையும். அடிக்கடி சளி பிடிக்கிறது, சளி ஜாஸ்தியான அதனால் வரக்கூடிய காய்ச்சல்கள் உங்களுக்கு முற்றிலும் குணமாகும். சரி, காரணமே இல்லாமல் குழந்தை ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் குழந்தைக்கு வந்து ஒரு சளி பிடிச்சிருக்கு, இரும்பு இருக்குது, இல்லை குழந்தை வந்து மூக்கில் வந்து தண்ணி மாதிரி ஒழுகுது அப்படின்னா அஞ்சாறு கடுகு அரைச்சிக்குங்க. கடுகு அரைச்சிங்கன்னா அந்த மேலே இருக்கிற தோலெல்லாம் நீங்கிரும், உள்ளுக்குள்ள ப்ரௌன் கலராக இருக்கும், வெந்தய கலரில் இருக்கும். மையம் நைஸாக அரைச்சிக்கணும். கல்வத்தில் ஒரு கொட்டலாவோ இடிகளில் வச்சு அரைச்சி அதில் கொஞ்சம் தேன் குழஞ்சி நாக்கில் இழுக்கி ரெண்டு தடவை பண்ணீங்கன்னா குழந்தைக்கு ஏற்படுற எப்பேற்பட்ட சளி உங்களுக்கு முற்றிலும் குணமாகும். சரி, இது சளிக்கு ஒரு ரெண்டு வேளை மூணு வேளை கொடுக்குறப்ப எப்பேற்பட்ட சளி குழந்தைக்கு கேட்கும். பசியை குழந்தை சாப்பிடவே மாட்டேங்குது, காரணம் இல்லாமல் கா மூஞ்சி திருப்பிக்குது, மீறி சாப்பிட்டா கதக்குது அப்படின்னா குழந்தைக்கு பசி ஆகணும். இப்போ பசி ஆகணும்னா அதே கடுகை வந்து ஒரு அஞ்சாறு கடுகு எடுங்க, மைய அரைங்க, மேல் தோலை நீக்கிருங்க. அந்த பகுதி தசை பகுதி இதை வந்து மையா நைஸாக அரைச்சிட்டு சுடுதண்ணியில் கலந்து கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து பசி நல்லா வரும். சரி, சளி இருக்குது, மூஞ்சி நெத்தியெல்லாம் கொஞ்சம் கனகனன்னு இருக்குது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதே பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் தேங்காய் வீட்டில் ஏதோ ஒரு எண்ணெய் இருக்கிறனா குழச்சிட்டு இந்த புருவத்துக்கு மேலே இப்படி அழுத்தி தேய்க்கணும், பொய்க்கண்ணுக்கு தேய்க்கணும். இப்படி தேய்ச்சிங்கன்னா அந்த குழந்தைக்கு வந்து தலை பாரம் சளியோ இல்லை நீங்கள் த தலை உடம்பு குளிச்சிருப்பீங்க, அந்த குழந்தைக்கு நல்லா துவட்டாமல் இருந்திருப்பீங்க, அதனால சளி பிடிச்ச மாதிரி இருந்திருக்கும், மேல் லேசாக கன கனன்னு இருக்கும், அந்த தும்புற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த பச்சை கற்பூரத்தில் தேங்காய் எண்ணெய் குழைச்சி புருவத்தில் அழுத்தி சென்டர்லேருந்து அவுட்ரு பொய்க்கண் கண்ணுக்கும் காதுக்கும் இடைப்பட்ட பகுதி ரெண்டு பக்கம் தேய்ச்சிட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்குன்னா கழுத்துலேயும் நெஞ்சிலையும் போட்டு விட்டிங்கன்னா அந்த அதே மூக்கட்டை நீங்கள் இந்த பச்சை கற்பூர எண்ணெயில் குழைச்சது அந்த குழந்தை சுவாசிக்கிறப்ப மூக்கட்டை இப்படி வச்சிருந்தீங்க, அதை சுவாசிக்க சுவாசிக்க பிரீத்திங் நல்லா குழந்தைக்கு கிடைக்கும், ஆரோக்கியமாக குழந்தை வளரும். அதே மாதிரி குழந்தைக்கு சின்ன சின்ன காய்ச்சல் வருது, மே மே உடம்பு தணலாக இருக்க கொதிக்கிற மாதிரி இருக்குன்னா கடுகு அளவுக்கு உப்பு, நான் சொல்றது ஒரு வயசு குழந்தைக்கு. கடுகு அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு மிளகு அளவுக்கு ஓமம், ஓமத்தை பொடி பண்ணிக்கோங்க. அதாவது கடுகு அளவுக்கு உப்பு, கடுகளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு மிளகு அளவுக்கு ஓமத்தை நைஸாக அரைச்சிக்கணும். ஒரு சங்கட தண்ணியில கலந்து நல்லா பச்சை தண்ணி, சாதாரண பச்சை தண்ணி சங்கட தண்ணியில கலந்து ரெண்டு வேளை மூணு வேளை குடித்தால் எப்பேற்பட்ட குழந்தைக்கு வந்த காய்ச்சல் வந்து முற்றிலும் குணமாகும். ஒரு ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து கூட கொடுக்கலாம். சின்ன சின்ன குழந்தைகளுக்கு அதே மாதிரி தேன்கள் டெய்லி ஏதோ ஒன்று கொஞ்சம் நஞ்சம், ஒரு இட்லினாலும் சரி, சும்மா நாச்சும் நாக்கில் தேன் ஒவ்வொரு சொட்டு ஒரு நாளைக்கு ஒரு முறையோ ரெண்டு முறையோ தொடர்ந்து கொடுத்து வந்தால் குழந்தைகளுக்கு வந்து எலும்புகள் வந்து பலமாகும். அதே மாதிரி சட்னிகள்லாம் நீங்கள் அரைக்கிறீங்க அப்படின்னா ஒரு கருவேப்பிலை சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி தழை சட்னி இதெல்லாம் அரைச்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மெனு கொஞ்சம் சாப்பாட்டில் கலந்து அதில் கொஞ்சம் நெய் கலந்து நீங்கள் கொடுக்க கொடுக்க குழந்தைக்கு எந்த விதமான நோய்களும் வராது. ஐயா குழந்தை திடீர்னு பேதி ஆகுதாட்டிருக்குது, வலிச்சு வலிச்சு பேதி ஆகுது அப்படின்னால் இஞ்சி சார தொப்புள்ள வச்சா குழந்தைக்கு பேதி வினாடி நேரத்தில் நிற்கும். சரி, குழந்தைக்கு வந்து கதக்கிட்டு மறுபடியும் வாந்தியும் ஆகுதுன்னா ஒரு கடுகளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு கடுகளவு பெருங்காயப்பொடி, ஒரு ஸ்பூன் தண்ணியில கலந்து ரெண்டு வேளை குடிச்சா வாந்தியும் நிற்கும், பேதியும் நிற்கும். ஐயா குழந்தை வந்து மலமே எழ போக மாட்டேங்குது, ரொம்ப முக்குது, முக்குனா அழுகுது அப்படின்னால் ஆசன வாயில விளக்கெண்ணெய் வச்சிங்கன்னா குழந்தைகளுக்கு மலம் இலகி போகும். அதே மாதிரி லேசாக முதுகு பகுதியில் லேசாக அப்படியே தட்டிகிட்டே இருந்தீங்கன்னா இதமாக இருக்கணும், குழந்தைக்கு வலிக்கவும் முடியாது. அப்படியே நல்லா வந்து அந்த உடம்புல இருக்கிற ஜீரணமாகாத பொருள்கள் நல்ல ஜீரணமாய் குழந்தை ஆரோக்கியமாக வரும். நாம் எண்ணெய் எல்லாம் வந்து தொப்புளுக்கு போடுறோமோ இல்லையோ ஆசன வாய்க்கு போடலாம். குழந்தைக்கு தொப்புளுக்கும் விளக்கெண்ணெய் நீங்கள் போட போட நல்ல தூக்கம் வரும். தூக்கம் வரும் பொழுது அந்த குழந்தைக்கு வந்து உடல் உறுப்புகள் வந்து ராஜ உறுப்புகள் நல்ல பலமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்க முயற்சி பண்ணுங்க. தாய்ப்பால் வரல அப்படின்னால் ஒரு வெத்தலையில் ஒரு விளக்கெண்ணெய் நல்லா பூசிக்குங்க. பூசிட்டு பூசாத பகுதியை தோசைக்கல்ல வச்சு நல்லா சூடு பண்ணுங்க.
அந்த விளக்கெண்ணெய் பூசின பகுதி வெத்தலையில் மார்பில் வச்சு அந்த சூடு இருக்கிற வரைக்கும் வச்சு வச்சு ரெண்டு தடவை மூணு தடவை எடுத்தீங்கன்னா தாய்ப்பால் கங்கை போல் உங்களுக்கு சுரக்கும். ஆகவே அதே மாதிரி குழந்தைகளுக்கு நீங்கள் படுக்க வைக்கிறப்போ எந்த பெட்டில் படுத்தாலும் சரி, எதில் படித்தாலும் பெரியவங்க யூஸ் பண்ண அந்த அந்த காலத்து காட்டன் சேலை இருக்கும், இல்லாட்டி காட்டன் வேஷ்டி இருக்கும். அந்த வேஷ்டியில் நீங்கள் தொட்டல் கட்டி குழந்தைய படுக்க வைக்கலாம். இல்லாட்டி பெட்டில் படுக்கிறப்போ பெரியங்க பயன்படுத்தின காட்டன் சேலையோ காட்டன் வேஷ்டியோ அந்த பெட்டுக்கு மேலே போட்டு அதுக்கு மேலே குழந்தைய படுக்க வச்சிங்கன்னா அந்த உடம்புல இருக்கிற சூடு வந்து அதிகம் படிக்காது, ரொம்ப குளிரும் அடிக்காது. ஆகவே சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் கவனித்து அந்த குழந்தைக்கு இன்னுமே சொல்லலாம், வெள்ளாட்டு பாலெல்லாம் கிடைச்சிது அப்படின்னா ஒரு சங்கடம் கிடைச்சாலும் போதும், பச்சைப்பால் குழந்தைகளுக்கு வாத்து விட்டு குழந்தைகளுக்கு கொடுக்க குடிக்க வச்சிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்திகள் மிக பிரமாதமாக இருக்கும். குழந்தைகளுக்கு வந்து எந்த விதமான காய்ச்சலோ சளியோ வேற எந்த நோயும் வராமல் தடுக்கக்கூடிய சக்தி வெள்ளாட்டு பாலுக்கு இருக்கிறது. ஆகவே குழந்தைகளை ஆரோக்கியமாக வளர்க்க பெரியவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். சின்ன சின்ன இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் நீங்கள் பயன்பட்டு உங்கள் குழந்தையோட ஆரோக்கியம் மிக அழகாக அற்புதமாக நிறைந்த ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளுடனும் நீங்களும் உங்கள் குடும்பமும் இருக்க வேண்டும் என்று இறைவன் பாதம் வணங்குகின்றோம். நாமும் Guinness Ravi யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிறோம். உங்களுடைய பேர் ஆதரவின் அடிப்படையில் அதிகப்படியான நபர்கள் பார்த்து பயன்பெற்று என்னிடம் போன் மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆகவே பார்க்கின்ற அத்தனை பேரும் Guinness Ravi அப்படின்னு நமது யூடியூப் சேனலை பார்த்து பயன்பெற வேண்டும். நமது கலாச்சார முறைகளை, கலாச்சார மருத்துவ முறைகள், கலாச்சார வீட்டு ராஜ வைத்திய முறைகளை பயன்படுத்தி அனைவரும் சந்தோஷமாக நீண்ட ஆயுளுடனும் எந்த நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் வணங்குகின்றோம். நான் உங்கள் Guinness Ravi.